அனைவருக்கும் வணக்கம். 2025 குரூப் 4 தயாராகும் மாணவர்களுக்காக ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமியல் பாடத்தில் தேர்ட் டேர்மில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும். உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும், பக்கம் எண் 224. ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் தேர்ட் டேர்ம் மூன்றாம் பருவத்தில் ஆறாவது பாடமாக இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு ஊரகம் மற்றும் நகர்ப்புறம். எதுக்கு இந்த உள்ளாட்சி அமைப்பை உருவாக்குறாங்க? காரணம் நம்பர் 1, அந்த உள்ளாட்சி அமைப்பை இந்தியாவில் அறிமுகம் பண்ணது யார்? இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, மக்களின் அடிப்படை தேவை அதை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் உள்ளாட்சி அமைப்புகள் உருவாக்குறாங்க. இந்த உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்துகிற பிரிட்டிஷ் காலத்தில் யார் இந்தியாவில் அறிமுகம் பண்ணுறா அப்படின்னா ரிப்பன் பிரபு. ரிப்பன் 1882, 1882 தான் கொண்டு வராங்க. ஏன் அப்படின்னா முறைசாரா மக்கள் தொகை 1872 முதல் முறை எடுக்கிறாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872 எடுக்கிறாங்க. பிறகு முறைப்படி மக்களுக்கு என்னென்ன தேவை அதன் அடிப்படையில் மக்கள் தொகை எடுக்கிறாங்க 1881. அப்போ மக்கள் தொகையின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அரசோட அனைத்து திட்டங்களும் மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்றதுக்காக தான் உள்ளாட்சி அமைப்புகளை ரிப்பன் பிரபு அதுக்கு அடுத்த வருஷம் 1882 இந்தியாவில் அறிமுகம் பண்ணுறாங்க. அப்போ உள்ளாட்சி அமைப்புகள்னாலே மக்களின் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது. இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். எதுக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரீதியாக வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் குரூப் 4 குரூப் 2ல் ஹையஸ்ட் ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னா தமிழ், மேத்ஸ், பொலிட்டிக்கல் இந்த மூணை நீங்கள் கவர் பண்ணாலே அபோவ் 160 எடுத்துடலாம். 160 கேள்விகள் கண்டிப்பாக வந்துடும். புரியுதுங்களா? பொது அறிவில் குடிமியல் சம்மந்தமாக பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரிலேட்டடாக 7 முதல் 10 கேள்விகள் கண்டிப்பாக வரும். இப்போ கேள்விக்குள்ளே போயிடுவோம். முதல் கேள்வி, பக்க எண் 224 இருக்க அந்த பாடம். 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை தமிழக அரசு எவ்வாறு அறிவிக்கிறது? 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை தமிழக அரசு மாநகராட்சி என அறிவிக்கிறது. மாநகராட்சி என அறிவிக்கிறது. 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை தமிழக அரசு எவ்வாறு அறிவிக்கிறதுனா மாநகராட்சி என அறிவிக்கிறது.
டேஸில் உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பாகும். டேஸில் உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பாகும். 1688, 1688. 1688 உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் மிக பழமையான மாநகராட்சி. கண்டிஷன்ஸ், மக்கள் தொகை எத்தனை இருக்கணும்? 10 லட்சத்துக்கு மேலே இருக்கணும். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகம் இருக்கும் ஊர்களை டேஸ் என பிரித்துள்ளனர். தமிழ்நாட்டில் மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் வருவாய் அதிகம் இருக்கும் ஊர்களை டேஸ் என பிரித்தனர். நகராட்சி. அப்போ மாநகராட்சினா 10 லட்சம், நகராட்சினா 1 லட்சம். ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் மக்களோட ஸ்ட்ரென்த்து. தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? வாஜாலாப்பேட்டை நகராட்சி. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? வாலாஜாபேட்டை நகராட்சி. ரொம்ப முக்கியமானது ஒன்று. வாலாஜாபேட்டை நகராட்சி ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ்நாட்டில் முதல் முறையாக கொண்டு போட்ட நகராட்சி இதுதான். அடுத்து, சுமார் 10,000 பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் அது டேஸ் என அழைக்கப்படுகிறது. சுமார் 10,000 பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா பேரூராட்சி. அப்போ நல்லா கவனிச்சுக்கணும். மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில் 10 லட்சம்னா மாநகராட்சி. அப்படி மாநகராட்சியில் உருவாக்கப்பட்டதில் மிக பழமையானது சென்னை 1688. 1 லட்சத்துக்கும் அதிகமாக மக்கள் தொகை இருந்து அதிகமான வருவாய் தரக்கூடிய ஊர்களை நகராட்சியாக பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கப்பட்டது தமிழ்நாட்டில் முதல் எதுன்னா வாலாஜாபேட்டை. அதே மாதிரி 10,000 பேருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊர்களை எவ்வாறு பிரிக்கிறாங்கன்னா நிர்வாக ரீதியாக பேரூராட்சின்னு பிரிக்கிறாங்க. நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊர் அது பேரூராட்சி தான். நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊர் அது பேரூராட்சி தான். ஏன்னா அது முழுமையாக கிராமமும் கிடையாது, முழுமையாக நகரமும் கிடையாது, ரெண்டுக்கு இடைப்பட்ட ஊர். அதனால தான் 10,000 மக்கள் தொகைன்றாங்க. 5000 5000த்துக்கு மேலே போனாலே ஊராட்சி ஒன்றியம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அடுத்த most important question, very very important கொஸ்டின்ப்பா, book back question இது. 7ஆம் நம்பர் கேள்வி, புக் பேக் கொஸ்டின். இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு டேஸ் மாநிலத்தில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு டேஸ் மாநிலத்தில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்சர் தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேரூராட்சின்ற ஒரு உள்ளாட்சி அமைப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியம். மாநகராட்சியின் தலைவர் யார்? மேயர். கேள்வி நம்பர் 8 ரொம்ப ரொம்ப முக்கியம். மாநகராட்சியின் தலைவர் யார்? மேயர்.
மாநகராட்சியின் நிர்வாகத் தலைவர் யார்? இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஆணையர், அதாவது கமிஷனர். அப்போ மாநகராட்சியின் தலைவர்னா மேயர். வார்த்தையை பாருங்கள், மாநகராட்சியின் தலைவர் யார் அப்படின்னா மேயர். மாநகராட்சி நிர்வாக தலைவர் யார்? ஆணையாளர். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐஏஎஸ் கேடரில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். பேரூராட்சி நிர்வாக அலுவலர் யார்? இஓ, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அல்லது செயல் அலுவலர். பேரூராட்சி நிர்வாக அலுவலர் யார்? செயல் அலுவலர் அல்லது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அப்போ இது இந்த கேட்டகிரியெல்லாம் நீங்கள் கரெக்டாக மனப்பாடம் பண்ணி வைக்கணும். மாநகராட்சியின் தலைவர் அப்படின்னு யாருன்னு கேட்டாங்கனாலே நீங்கள் என்ன சொல்லணும்? மேயர். மாநகராட்சி நிர்வாக தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கமிஷனர். ஓகேவா? பேரூராட்சியின் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அந்த ஒரு பிரசிடென்ட்டு. அதுக்கு நிர்வாக தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இஓ, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அந்த பேரூராட்சி அமைப்பு இருக்கிற ஒரே ஒரு மாநிலம் இது தமிழ்நாடு தான். அறிமுகம் பண்ணதும் தமிழ்நாடு தான். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புக்கு டேஸ் என்று பெயர். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புக்கு கிராம ஊராட்சி என்று பெயர். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்புக்கு கிராம ஊராட்சி என்று பெயர். தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதிகளின் வரிசை. இப்போ இந்த கிராம ஊராட்சிக்கு எப்படி எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், பகுதி உறுப்பினருக்கு அப்புறம் கவுன்சிலரு, அதுக்கடுத்த மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர். அப்போ இந்த ஆர்டரில் தான் மக்கள் அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ உள்ளாட்சி அமைப்புகளை எந்த வரிசைப்படுத்துகிறாங்கன்னா, நீங்கள் எலெக்ஷன்ஸில் எப்படி ஓட்டு போடணும், யார் யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா, ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஓட்டு போடுறீங்க, பகுதி உறுப்பினர்களுக்கு போடுறீங்க, கவுன்சிலர்ஸ்க்கு போடுறீங்க, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருக்கு போடுறீங்க. அந்த கவுன்சிலர்ஸ்க்கு பதிலாக தான் நான் மேலே ஒரு வார்த்தையை சேர்த்துருக்கேன், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள். பல கிராமங்கள் சேர்ந்து தான் ஊராட்சி ஒன்றியம், அதைத்தான் கவுன்சிலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி 13, எத்தனை கிராம ஊராட்சி ஒன்றியங்கள் இணைந்து ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படுகிறது? எத்தனை கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படுகிறது? பல பல கிராமங்கள் சேர்ந்து தான் ஊராட்சி ஒன்றியத்தை அமைப்பாங்க. பல கிராமங்கள் சேர்ந்து தான் ஊராட்சி ஒன்றியத்தை அமைப்பாங்க. அதுக்கு தான் நான் சொன்னது ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், அந்த மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள். 14வது கேள்வி, ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக தலைவர் யார்? வட்டார வளர்ச்சி அலுவலர். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, பிடிஓ அப்படிம்பாங்க. ஊராட்சி ஒன்றிய நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓ. ரொம்ப ரொம்ப முக்கியம். மாவட்ட ஊராட்சி டேஸ் மக்கள் தொகை என்ற அடிப்படையில் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. மாவட்ட ஊராட்சி டேஸ் மக்கள் தொகை என்ற அடிப்படையில் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. 50,000. அப்போ 50,000 இருந்தால் தான் அதை மாவட்ட ஊராட்சியாக மாற்றுவாங்க, பல கிராமங்களை சேர்த்து. இப்போ இந்த 3 ஆர்டர் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். 10 லட்சத்துக்கு மேலே இருந்தால் மாநகராட்சி, 1 லட்சத்துக்கு மேலே இருந்தால் நகராட்சி, 10,000 இருந்தால் பேரூராட்சி, 5000க்குள்ளே 5000 இருந்தால் ஊராட்சி. பல ஊராட்சிகள் சேர்ந்து அதை 50,000 கன்வெர்ட் ஆச்சுன்னா, பல ஊராட்சிகளை சேர்த்து அதை 50,000க்குள்ளே வந்துச்சுன்னா, 50,000 50,000க்கு மேலே வந்தாலும் மாவட்ட ஊராட்சின்னு கால்குலேட் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? இதை கவனிக்கிறதுக்கு தான் நிர்வாக தலைவராக வட்டார வளர்ச்சி அலுவலர் செயல்படுவாங்க. அடுத்து நீலகிரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் டேஸ் ஊராட்சி ஒன்றியங்கள் தான் உள்ளன. எத்தனை? 4 தான். ஏன் அங்கே 4 இருக்குன்னா மக்கள் டென்சிட்டி, மக்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். அப்போ நீலகிரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் டேஸ் ஊராட்சி ஒன்றியங்கள் தான் உள்ளன. 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் உள்ளன. நீங்கள் தானே சார் சொன்னீங்க இப்போ 50,000க்கு மேலே ஸ்ட்ரென்த் இருக்கணும் அப்படின்னு. அப்போ இங்கே மட்டும் ஏன் அந்த விதி விலக்காக செயல்படுதுன்னா, இங்கே மக்கள் தொகை எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறனால இந்த 2 மாவட்டத்தில் மட்டும் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்குது. அப்போ நீலகிரி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்குது. அடுத்த கேள்வி, பகுதி நேர உறுப்பினர்களை மக்கள் டேஸ் தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கின்றனர். நேரடியாக தான். நேரடினா 18 வயது நிரம்பிய அனைவரும் ஓட்டு போடும் முறை தான். பகுதி நேர உறுப்பினர்கள் மக்களின் நேரடி தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மாநகராட்சி தலைவரும் நகராட்சி தலைவரும் டேஸ் தேர்தலின் மூலம்தான் மக்களால் தேர்வு செய்யப்படுகிறார்கள். நேரடியாக தான். இது புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு. இப்போ அந்த சட்டத்திட்டம்லாம் மாறிடுச்சு. மக்களாட்சி தலைவர் இப்போ உங்களுக்கு எப்படி சொல்லி புரியுறதுன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கு முன்னாடியோ அந்த ஒரு பிரசிடெண்ட்டுக்கு அவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ நான் ஒரு மாநகராட்சியை சொல்கிறேன். மாநகராட்சியில் ஒரு 50 வார்டு இருக்குன்னா அந்த 50 வார்டில் தேர்ந்தெடுக்கப்படும் கவுன்சிலர்கள் சேர்ந்து தான் அந்த மாநகராட்சியோட மேயரை தேர்ந்தெடுக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ கரண்ட்டில் அந்த சட்டத்தை மாற்றிருக்காங்க. ஆனால் புக்கு படி இதான் கரெக்டு. புக்கில் இருக்க ஒன்லைனர் படி, புக்கு கண்டென்ட் படி மாநகராட்சி தலைவரும் நகராட்சி தலைவரும் டேஸ் தேர்தலின் மூலம் மக்களால் தேர்வு செய்யப்படுகிறார்னா நேரடியாக தான். கிராம ஊராட்சியின் பணிகளை வகைகள் எத்தனை? கிராம ஊராட்சியின் பணிகளின் வகைகள் எத்தனை? 2. கிராம ஊராட்சியோட பணிகள் ஒன்று அவசியமான பணிகள், இன்னொன்று விருப்ப பணிகள். உள்ளாட்சி அமைப்புகளோட முக்கியமான வகைகள் என்னென்னா 2 பணி தான். ஒன்று அவசியமான பணி, இன்னொன்று விருப்பமான பணி. அப்போ கிராம ஊராட்சியில் விருப்பமான பணி என்ன இருக்குது, அவசியமான பணி என்ன இருக்குன்னு இப்போ பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு அவசியமான பணிகள். மக்களோட அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யத்தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள் தோற்றுவிக்கப்பட்டன நான் சொன்னேன்ல, அதான் இந்த அவசியமான பணிகள். குடிநீர் வழங்குதல், தெருவிளக்குகள் அமைத்தல், தெருக்களை தூய்மைப்படுத்துதல், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், ஊர் சாலைகளை அமைத்தல், மத்திய மாநில அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துதல். இதுதான் அவசியமான பணிகள் கிராம ஊராட்சிக்கு. அப்போ கிராம ஊராட்சியோட அவசியமான பணிகள் என்னென்ன? குடிநீர் வழங்குதல், தெருவிளக்கு அமைத்தல், தெருக்களை தூய்மைப்படுத்துதல், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், ஊர் சாலைகள் அமைத்தல், மத்திய மாநில அரசு திட்டங்களை செயல்படுத்துதல்.
விருப்ப பணிகள். விருப்ப பணிகள் கொஞ்சம் கம்மி தான். பூங்காக்கள் அமைத்தல், நூலகங்கள் அமைத்தல், விளையாட்டு மைதானம் அமைத்தல், இன்னும் பிற. திருப்பி சொல்லுவோமா? விருப்ப பணிகள் என்னென்ன? பூங்காக்கள் அமைத்தல், நூலகம் அமைத்தல், விளையாட்டு மைதானம் அமைத்தல், இன்னும் பிற. இப்போ அப்படியே கன்வெர்ட் பண்ணி மாநகராட்சிக்கு வருவோம். மாநகராட்சியின் பணிகளை வரிசைப்படுத்துக. இது 73வது சட்ட திருத்தம், 74வது சட்ட திருத்தம் 1992 கொண்டு வந்தாங்க. அது 11th புத்தகம் நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் நடத்தும் போது டீட்டெயிலாக கொடுக்குறேன். இப்போ ஏன் அதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, 74வது சட்ட திருத்தம் இருக்குது. அதில் 12 பணிகள் வந்து மாநகராட்சிக்குன்னு ஒதுக்கியிருப்பாங்க. அதில் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் 12வது அட்டவணை. ஓகேவா? குடிநீர் வசதி, தெருவிளக்கு அமைத்தல், மருத்துவ சேவை, சாலைகள் அமைத்தல், மேம்பாலங்கள் அமைத்தல், சந்தைக்கான இடவசதி, கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், திடக்கல்வி வேளாண்மை, மாநகராட்சி பள்ளிகள், பூங்காக்கள், பிறப்பு இறப்பு பதிவு, தூய்மை பணியை மேற்கொள்ளுதல். இந்த பிறப்பு இறப்பு பதிவு செய்தலை 21 நாளுக்குள்ளே பண்ணணும். கேள்வி கேட்பாங்க, புரியுதுங்களா? இது மாநகராட்சியோட முக்கியமான பணி. அப்போ என்னென்ன பணிகள் இருக்குன்னா, சாலைகள் அமைக்கணும், மேம்பாலம் அமைத்தல், சந்தைகளுக்கான இடவசதி, கழிவுநீர் கால்வாய் அமைத்தல், திடக்கழிவு மேலாண்மை, மாநகராட்சி பள்ளிக்கூடங்களை அமைத்தல், பூங்காக்களை பராமரித்தல், பூங்காக்களை ஏற்படுத்துதல், பிறப்பிறப்பு பதிவு செய்தல், தூய்மையான பணியை மேற்கொள்ளுதல். அடுத்து கிராம ஊராட்சியின் வருவாய் என்ன? கிராம ஊராட்சிக்கு என்னென்ன வருவாய் இருக்குது? இதான் கேள்விப்பா. வீட்டு வரி, தொழில் வரி, கடைகள் மீதான வரி, குடிநீர் இணைப்புக்கான வரி, நில வரியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பங்கு, சொத்துரிமை மாற்றத்திலேருந்து குறிப்பிட்ட பங்கு. அப்போ அப்பா பேரில் இருக்க ஒரு சொத்து மகன் பேருக்கு வாங்கினா அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டு, நில வரியிலேருந்து ஒரு அமௌண்ட்டு, இவ்வளோ தான். மத்திய மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. மத்திய மாநில அரசுகள் நிதி கொடுக்கும், அதை அந்தந்த ஊராட்சி ஒன்றியங்கள் வாங்கிக்கலாம். அப்போ வீட்டு வரி, தொழில் வரி, கடைகள் மீதான வரி, குடிநீர் இணைப்புக்கான வரி கட்டணம், நில வரியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பங்கு, சொத்துரிமை மாற்றத்திற்கான குறிப்பிட்ட பங்கு, மத்திய மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. இதுதான் கிராம ஊராட்சியோட வருவாய். ஆனால் மாநகராட்சிக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா மக்களோட அளவு அதிகம்ல, அப்போ அங்கே வருவாய் எப்படி இருக்கும்? ரொம்ப அதிகமாக இருக்கும். பாருங்களேன், சேம் கண்டென்ட் தான், 2-3 வார்த்தைகள் மட்டும் அடிஷ்னலாக ஆட் பண்ணணும். குடிநீர் வரி தான், வீட்டு வரி, கடைகள் மீதான வரி, தொழில் வரி. தொழில் வரி ரொம்ப ரொம்ப முக்கியம். பொழுதுபோக்கு வரி, வாகன கட்டணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாகன கட்டணம், 2 வீலர் பார்க்கிங், 4 வீலர் பார்க்கிங்லாம் மாநகராட்சியில் வாங்குவாங்கல்ல, அதான் இது. அப்போ மாநகராட்சியோட வருவாய்கள் என்னென்னா, குடிநீர் வரி, வீட்டு வரி, கடைகள் மீதான வரி, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி, வாகன கட்டணம், மத்திய மாநில அரசுகளின் நிதி ஒதுக்கீடு. சேம் கண்டென்ட் தான். மக்களாட்சி அமைப்பின் ஆணி வேர் எது? மக்களாட்சி அமைப்பின் ஆணி வேர்னால கிராம சபை கூட்டங்கள் தான். கிராம சபை கூட்டங்கள் நிரந்தரமான ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா, நிரந்தரமான அமைப்புன்னு இதை ஏன் நான் பதிவு செய்கிறேன்னா, ஒன்லைனராக கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா, கிராம சபை கூட்டங்கள் ஆண்டுதோறும் நடக்கும்போது அந்த கிராமத்தோட வருவாய் என்ன, அந்த கிராமத்தோட செலவு என்ன, என்னென்ன திட்டங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, எது எது நடைமுறைப்படுத்த போகிறாங்க, எந்த திட்டங்கள் கிடப்பில் இருக்குது, எவ்வளோ பொதுவான நிதி வேணும், இதெல்லாம் அவங்க டீட்டெயிலாக கிராம சபை கூட்டங்களை நடத்துவாங்க. அந்த கிராம சபை கூட்டம்ன்றது தான் நிரந்தரமான அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மக்களாட்சி அமைப்பின் ஆணி வேறு கிராம சபை. ஒரு வருடத்திற்கு எத்தனை முறை கிராம சபை கூட்டங்கள் நடக்கும்? Very very important question. ஒரு வருடத்திற்கு 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடக்கும். புது புக்கு 11th political சயின்ஸில் இருக்குது. 6 முறை நடைபெறும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு வருடத்திற்கு 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடக்கும். ஜனவரி 26 குடியரசு தினம். அடுத்து மார்ச் 22 தண்ணீர் தினம். அடுத்து மே 1 தொழிலாளர் தினம். அடுத்து ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். அடுத்து நவம்பர் 1, அக்டோபர் 2. அப்போ ஒரு வருடத்திற்கு 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரங்களை பரவலாக்குவது என்ற நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் இது. ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி, முக்கியமான கேள்வி. 25. உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரங்களை பரவலாக்குவது என்ற நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1992 ஏப்ரல் 24. ஏப்ரல் 24 நான் சொன்னேன் பாருங்கள். 73வது சட்ட திருத்தம், 72வது சட்ட திருத்தம், சாரி 73 மற்றும் 74. 73வது சட்ட திருத்தம் கிராம ஊராட்சி ஒன்றியங்களை குறிக்கும். 74 சட்ட திருத்தம் நகராட்சி அமைப்புகளை குறிக்கும். நீங்கள் எப்படி கிராமத்தை வந்து ஊராட்சி, ஒன்றியம், மாவட்டம் அப்படின்னு பிரிக்கிறீங்க, நகராட்சி எப்படி பிரிக்கிறீங்க? மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. அப்போ அது 73 கிராமம், இது 74 நகரம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏப்ரல் 24 1992, இதை மட்டும் ஞாபகம் வைங்க. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. குரூப் 4ல் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க இந்த கேள்வி. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. பஞ்சாயத்து ராஜின் சிறப்பு அம்சங்கள் என்ன? அந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் இருக்குல்ல, அதோட சிறப்பு அம்சங்கள் என்ன? கிராம சபையை அமைத்தல், 3 அடுக்கு கிராம ஊராட்சி அமைப்பு, இடஒதுக்கீடு, பஞ்சாயத்து தேர்தல், பதவிக்காலம், நிதிக்குழு, கணக்கு மற்றும் தணிக்கை. அப்போ பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தோட முக்கியமான நோக்கங்கள் என்னென்ன? சிறப்பம்சம் கிராம சபையை அமைக்கிறது, 3 அடுக்கு ஊராட்சி அமைப்பு, இடஒதுக்கீடு ரிசர்வேஷன், பஞ்சாயத்து தேர்தல், பதவிக்காலம், நிதிக்குழு, கணக்கு மற்றும் தணிக்கை. அதான் நான் சொன்னேன், என்னென்ன கணக்கு எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ அவுட்புட் செலவு பண்ணியிருக்கோம், என்னென்ன ஸ்கீம்ஸ் இன்னும் பெண்டிங் இருக்குது, எவ்வளோ ஃபர்தராக அடுத்த ஃபியூச்சரில் டெவலப் பண்ண போகிறாங்க, இதை பற்றி ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்து அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் டேஸ் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் 33% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது.
அப்போ அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் எத்தனை ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க? 33%. 2011இல் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் 38% இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த 33% ரிசர்வேஷன் கொடுத்து அவங்க எவ்வளோ ரேஷியோவில் வின் பண்ணியிருக்காங்கன்னா 38% ரேஷியோவில் வின் பண்ணியிருக்காங்க. எந்த எலெக்ஷனில்? 2011 எலெக்ஷனில். அப்போ 2011இல் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் 38% இடங்களில் வெற்றி பெற்றுள்ளனர். 2016ஆம் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்பில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் செய்துள்ளது? Most most important question. 2016ஆம் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்பில் 50% இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் செஞ்சுள்ளது. எத்தனை பர்சன்டேஜ்? 33 இருந்ததை 50%, பாதிக்கு பாதி, 100ல் பாதி. அப்போ 2016ஆம் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்பில் 50% இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் செய்துள்ளது. உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவி காலம் 5 ஆண்டுகள் தான். உள்ளாட்சி அமைப்புக்கும் 5 ஆண்டு காலம் தான், உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் 5 ஆண்டு காலம் தான் பதவி காலம். உள்ளாட்சி அமைப்புக்கான தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டோட மாநில தேர்தல் ஆணையம் எங்கே உள்ளது? சென்னை கோயம்பேடு. அறிஞர் அண்ணா மாளிகை அதுக்கு பேர். கேள்வி கேட்பாங்க, அறிஞர் அண்ணா மாளிகை அது பேர். தமிழ்நாடு அரசோட அனைத்து பாட புத்தகங்களில் இருக்கும். ஃபிஃப்த்தில் இருக்கும், சிக்ஸ்த்துலேயும் இருக்கும். ஓல்டு ஃபிஃப்த்தில் இருக்கும், சிக்ஸ்த்து நியூவில் இருக்கும். தேர்ட் டேர்மில் அந்த ஃபோட்டோவோட போட்டிருப்பாங்க. அப்போ தமிழக அரசு மாநில அப்போ தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் எங்கே அமைந்துள்ளதுன்னா சென்னை கோயம்பேடு. அப்போ உள்ளாட்சி அமைப்புக்கான தேர்தலை நடத்துறது, அதாவது கிராமப்புறத்துலேயும் சரி, நகராட்சி அமைப்புகளையும் சரி, பேரூராட்சியிலையும் சரி, மாநகராட்சியிலையும் சரி, இந்த தேர்தலெல்லாம் நடத்துறது எது அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம். ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அமைக்கப்பட்ட அமைப்பு உள்ளாட்சி அமைப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அமைக்கப்பட்ட அமைப்பு உள்ளாட்சி அமைப்பு. அதை இந்தியாவில் அறிமுகம் பண்ணது ரிப்பன் பிரபு 1882. கிராம ஊராட்சியில் உள்ள கிராமங்கள் சபை ஒரு நிரந்தர அமைப்பாகும். கிராம ஊராட்சியில் இருக்க கிராம சபை கண்டிப்பாக ஒரு நிரந்தர அமைப்பாகும். அதுக்கு பதவி காலம்ன்றது கிடையாது. பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியமாக செயல்படுது. Book back question. பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியமாக செயல்படுகிறது. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் சென்னை. இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் சென்னை. மாநகராட்சியின் தலைவர் என அழைக்கப்படுபவர் மேயர். மாநகராட்சியின் தலைவர் மேயர் என அழைக்கப்படுகிறார். புக் பேக் கொஸ்டின்பா. பொறுத்துக. கிராம சபை நிரந்தரமான அமைப்பு. கிராம சபை நிரந்தரமான அமைப்பு. ஊராட்சி ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலர். ஊராட்சி ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலர், ஏன்னா அவர் தான் நிர்வாக தலைவர். பேரூராட்சிக்கு செயல் அலுவலர் EO, அவர் தான் நிர்வாக தலைவர். பேரூராட்சிக்கு செயல் அலுவலர். உள்ளாட்சி தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையம்.
புக்கில் இருக்க டேட்டா படி 11th அரசியல் அறிவியல் புத்தகத்தில் இந்த டேட்டா இருக்குது. இந்த ரெண்டு டேட்டாவும் அதை வச்சு தான் நான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள், எத்தனை நகராட்சிகள், எத்தனை பேரூராட்சிகள் உள்ளன, அந்த இருக்க டேட்டா. அப்போ 21 மாநகராட்சிகளும் 152 பேரூராட்சிகளும் 561 பேரூராட்சிகளும் இருக்குது. அப்போ மாநகராட்சி 21, நகராட்சி 152, பேரூராட்சி 561. புக்கில் இருக்க டேட்டா தான் இது. கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது. நான் சொல்கிறது கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது. It is called static GK. புக்கில் இருக்க டேட்டாவை அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பாக்ஸில் இருக்கும். 11th political science பாடப்புத்தகத்தில் இருக்கும். உள்ளாட்சி அமைப்புகள் தோற்றம் வளர்ச்சியும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும், அதில் இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது? 21. தமிழ்நாட்டில் எத்தனை நகராட்சிகள் உள்ளன? 152. எத்தனை பேரூராட்சிகள் உள்ளன? 561. தமிழ்நாட்டில் எத்தனை கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன? 12,620. தமிழ்நாட்டில் எத்தனை கிராம பஞ்சாயத்துகள் உள்ளன? 12,620. ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீங்கள் குரூப் 4 குரூப் 2வில் ஹையஸ்ட் மார்க் எடுக்கணும்னா நான் சொன்ன மூணே மூணு மெத்தடு தான். Tamil, mathematics, political science plus ஹிஸ்ட்ரியில் குப்த பேரரசு, சிந்துவெளி, அடுத்து ரொம்ப முக்கியமானது டெல்லி சுல்தான். இதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணிவிட்டு மராத்தியர்ஸோட புக் பேக் மட்டும் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவு 160 கொஸ்டின்ஸ்க்கு மேலே ஈஸியாக அடிச்சிடலாம். புரியுதுங்களா?